அம்மா, என்னென்ன மீன் கொண்டு வந்திருக்கீங்க?
வாங்க வாங்க. சீலா, சங்கரா, ஆ ஆ பறக்கோலா,
இது என்னது பறக்கிற கோலாவா? அது பறக்கோலா ஐயோ, பேரில் கூட அது வரக்கூடாதுப்பா.
பற ஆ இல்லை பறவை கோலா அது.
பறவை கோலா.
ஆ இது காணாங்கத்தை குட்டி இறா.
இது குட்டி இன்னும் வளரலையா?
வளரல, இப்போ தானே வருது. இந்த ஓரத்தில் பிடிக்கிற மீன் தான் இன்னும் ஒரு வாரம் ஆகும் வர்றதுக்கு பெரிய மீன்.
ஏ, ஷீலா வந்து மெலிசாக எடுத்துன்னு வந்திருக்கீங்க. வேற என்ன வேற என்ன மீன் இருக்கு?
இது முந்நூற்றம்பது ரூபாக்கா.
ஆ, அட கடவுளே,
முந்நூற்றம்பது ரூபா இது. இது அரை கிலோ இரநூறு. இது முந்நூற்றம்பது.
மீன் அந்த பிடிக்கிற டைம் வந்துருச்சா?
என்ன ம் வந்துருச்சு, ஆனால் இன்னும் வரல மீன். அடுத்த வாரம் தான் வரும்.
மீன் வரல இன்னும்.
ம் அப்போ கூட பொடி கொஞ்சம் நாளாகும் வர்றதுக்கு.
ம் சரி, சங்கரா மீன் எவ்வளோ?
அரை கிலோ இரநூறு.
என்ன விலை கேட்கவே பயமாக இருக்குது உங்ககிட்ட.
இது நூற்றம்பது அரை கிலோ.
இது காட்டு, புதுசாக இருக்கா பார்க்கலாம்.
புதுசு தானக்கா,
தலையை பிரித்து காட்டு.
புது மீன்.
ஆ சரி சரி. இது ஒரு எங்கே என் பேத்திக்கு சாப்பிட்ற மாதிரி மீன் கொண்டு வர மாட்டீங்க.
இது வாங்கிக்கிங்க, நல்லா இருக்கும். முள் இல்லாத மீன் தான்,
ம் அது நான் வாங்கினதே கிடையாது, வேணாம் எனக்கு.
சூப்பராக இருக்குங்க.
சரி, எனக்கு சங்கரா மீன் போடுங்க அரை கிலோ.
ஆ கண்டம் கண்டமாக இருக்கும் மீன், சீலா மீன் மாதிரி.
நம்ம அது வாங்கி சாப்பிட்டதில்ல, பழக்கம் இல்லையே.
அப்படியே சூப்பராக இருக்கும்
ம் சரி, எனக்கு இதுவே போட்டுருங்க.
சங்கராவே.
ஃபுல்லாக இருக்குமா சங்கரா? சங்கரானாலே முள்ளாக தான் இருக்கும். சரி, அது குழம்பு வைக்கலாம்.
ஆமாம்.
இப்போ தான் நான் குழம்பு வைக்கலாம்னு சொல்லிட்டு கருவாட்டு குழம்பாவது வைக்கலாம்னு சொல்லிட்டு ஆரம்பித்தேன்.
ம்
சரி, நீங்கள் எடுத்துன்னு வந்துட்டீங்க அதுக்குள்ளே மீனை. சரி சரி, சங்கரா மீன் போட்டு குழம்பு வச்சுக்கிறேன். இந்த இந்த சின்ன ஷீலாவில் கூட முள் இருக்குது, பொடி பொடியே.
இதில் இல்லைக்கா.
இல்லை முள் இருக்கா? நீங்கள் வாங்கினேன்ல நான், பொடி பொடியாக முள் இருக்குது
ம் இதில் இருக்காதக்கா.
இருக்குது.
இந்த இங்கே மட்டும்தான் இருக்கும், இங்கிட்டெல்லாம் இருக்காது.
ஆ இல்லை, அங்கெல்லாம் அந்த வால் பகுதியெல்லாம் இருக்குது.
ஆ
ஆமாம், குட்டி குட்டியாக இருக்குதே. அது ப குழந்த சாப்பிட சாப்பிடணும்ல அவ சாப்பிட.
சீலாவில் இருக்காதக்கா. போதுமா? இறாக்குறா.
போதும் போதும் போதும், இது மட்டும் ஆரம்பிச்சுக்கிறேன்.
அந்த கோலா எப்படி இருக்கும்?
நாங்கள் அது வாங்கினது இல்லையே, அதனால தான்.
ம் ஒரு நாளைக்கு அரை கிலோ வாங்கி சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள். எங்கள் ஆளுங்க பூரா இதைத்தான் வாங்குவாங்க.
ஆனால் அதுதான் விலை கம்மியாக இருக்கும்.
இல்லை முந்நூற்றம்பது ரூபா அது.
ஆ,
அதுவும் கடல் மீன் தானேக்கா அது.
கடல் மீன் தான்
ம்
இப்போ வாங்கினதே கிடையாது. அதனால
துண்டு துண்டாக நல்லா இருக்கும் குழம்பு, தெரிஞ்ச விட மாட்டாங்க.
கீரை எல்லாம் உனக்கு தான், உனக்கு தான்.
மீன் ரேட்டு தான் ஹெவியாக இருக்குது.
ம் ஓ குறையும் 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 குறையும்.
ம் நெத்திலி மீன் இருந்தால் கொண்டு வாங்க.
இல்லை நெத்திலி வரல. இல்லை நாளைக்கு இருந்தால் கூட எடுத்துகிட்டு வரேன். இன்றைக்கி இறக்கலை. நான் நெத்திலிக்கு தான் சுற்றி சுற்றி வந்தேன்.
ஆ
இல்லை நெத்திலி ஒரே ஒருத்தர் வச்சுருந்தேன், கொஞ்சம் இறக்கமாக இருந்துச்சு. இன்றைக்கி நெத்திலி மீன் நிறைய பேர் வாங்குவாங்கல்ல.
அப்புறம் இந்த கடமா மீன் இருந்தால் கூட வாங்கின்னு வந்து கொடுங்களேன்.
ம்
எனக்கு மட்டுமாவது வாங்கின்னு வாங்க.
சரி சரி
அது கேட்டுன்னு இருக்கா எங்கள் மருமக ரொம்ப நாளாக.
சரி. ம்
கடமா மீன் ரொம்ப ரொம்ப குட்டியாக இல்லாமல் கொஞ்சம் மீடியமாக இருந்தால் பரவாயில்ல.
மீடியமாக இருந்தால் தானக்கா நல்லாயிருக்கும், இல்லாட்டா உருகி போகும்.
ஆமாம், அந்த மாதிரி இருந்தால் கூட
ம்
எடுத்துகிட்டு வாங்க, நான் வாங்கிக்கிறேன். சரி, இதோட ரேட்டு ஒரே ரேட்டு தானா?
ஆமாக்கா.
இரநூறுபா.
ஆமாம்.
சரி, ஓகே.